ஆக இந்த நான்கு பேர் எப்படிப்பட்டவங்க? இந்த ஐந்து பேருக்கும் மேலான பராக்கிரமசாலிகள். அவங்க கிட்ட அவ்வளவு சக்தி இருக்கு. அப்படி அந்த நாலு பேரும் எப்படி இருந்தாங்க? முதல்ல விதுரன். அந்த சபையில நடக்கக்கூடிய அந்த அநியாயங்களை, அதர்மத்தை கண்டித்த ஒரே மனிதன் விதுரன். இது நடக்கக்கூடியது தவறு என்று சொல்கிறான். கடைசியில யுத்தத்துக்கு முன்னாடி ஸ்ரீ கிருஷ்ணர் தூது வர்றார். தூது வருகின்ற பொழுது நேரா விதுரருடைய கோதண்டத்தை பத்தி கிருஷ்ணருக்கு தெரியும், கோதண்டம் எப்படின்னு. அதனால அரண்மனைக்கு விது விருந்தாளியா போகாம விதுரனுடைய வீட்டில் போய் தங்குறார். சாதாரண உணவு. அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வீட்டில் கூட சொன்னாங்க, அவன் அந்த ஆர்வத்துல பக்தியில பழத்தை உரிச்சு பழத்தை கீழே போட்டு தோலை பரிமாறினான். வாழைப்பழ தோலை உரிச்சிட்டு தோலை பரிமாறுறான். அதையும் ஆர்வமா சாப்பிட்றார் கிருஷ்ணர். அப்படி விதுரனுடைய பக்தியில மெச்சி அங்க போயிருக்கார். இதை கேள்விப்பட்ட உடனே துரியோதனன் கோபப்படுறான். அங்க வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து சொல்லக்கூடிய அத்தனை தர்மங்களுக்கும் விதுரன் ஆதரவு கொடுக்குறான். இது சரி, நீ இது மாதிரி பண்ண அப்படின்னு சொன்ன உடனே விதுரனுடைய பிறப்பை பற்றி கேவலப்படுத்தி பேசுறான் துரியோதனன். ஏன்? நீ தாசியினுடைய மகன், நீ சத்திரியனா இருந்தா இப்படி பேசியிருக்க மாட்டேன், நீ தாசியினுடைய மகன் என்று பேசணும்னு விதுரன் கோபப்பட்டு அந்த கோதண்டை முறித்து விட்டு அந்த ஆட்சி பொறுப்பு, அதை உன்னோட யுத்தத்துக்கே நான் வரமாட்டேன் போயான்னு சன்னியாசம் வெளியே போயிடுறாரு, அரண்மனை விட்டு வெளியேறியார். ஆக விதுரன் எப்படி தர்மத்திற்காக வாதாடி தன்னை விட்டு ஒதுங்கிட்டான். அது ஒரு கேரக்டர். இன்னொருத்தர் பீஷ்மர். அந்த குரு வம்சத்திலேயே மூத்தவர், வயதில் மூத்தவர் அவர். நம்ம குடும்பத்தில் பெரியவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? ஐயா நீ பெரிய ஆளு, கொஞ்சம் புத்தி சொல்லக்கூடாதா? யாராவது தப்பு பண்ணா சொல்லுவோம்ல. அப்போ துரியோதனாதிகள் செய்யக்கூடிய தவறை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? பீஷ்மருக்கு இருக்கு. ஆனா பீஷ்மர் கண்டிக்கல, அவர்கள் செய்யக்கூடிய அதர்மத்தை எல்லாம் கண்டிக்கல. காரணம் என்ன? நான் வந்து அஸ்தினாபுர அரசுக்கு கட்டுப்பட்டவன், அஸ்தினாபுரசனுக்காக நான் பாடுபடுவேன் என்று சபதம் எடுத்திருக்கிறேன், அதனால நான் அதை மீறி மாட்டேன் அப்படின்னு இருந்துட்டார். எந்த அளவுக்கு பாண்டவர்களுக்கு அவ்வளவு அதர்மம் இழைத்து அநீதி இழைத்து கடைசியில் ஒரு பெண்ணை பொது சபையிலே வைத்து அவமானப்படுத்தும் போது கூட பீஷ்மர் பா பார்வையாளராக இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்த காரணத்தினால அவர் பெரிய நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இருந்தாலும் பரசுராமருடைய சீடராக இருந்தாலும் போர்க்களத்தில் நிராயுதபாணியாக நிற்க வைத்து கொல்லப்பட்டார். நிராயுதபாணி, அவ்வளவு பெரிய ஆயுத பலம் உள்ளவர், அவர் போர் தலை திறமையில போர்க்கலையில வெல்லவர், இந்த ஐந்து பேரையும் வெல்லக்கூடிய சக்தி படைத்தவர். அவர் ஆயுதம் ஏந்தினால் அவரை வெல்ல முடியாது என்பதற்காக ஆயுதத்தை கீழே போட வைத்து கொல்லப்படுகிறார்கள். ஏன்? நீ நடந்த உன்னுடைய பொறுப்பை தவறிவிட்டாய். நீ குடும்பத்தில் மூத்தவன், அந்த மூத்தவனுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை தவறிட்ட. ஒரு பெண்ணுக்கு இழைக்கக்கூடிய அநீதியை கூட உன்னால தடுத்து நிறுத்த முடியல, அப்புறம் எதுக்கு நீ?
உனக்கு இருக்கக்கூடிய கலைகள் எதற்கு, உன்னுடைய பராக்கிரமம் எதற்கு, உன்னுடைய வீரம் எதற்கு, உன்னுடைய விரதம் எதற்கு, சபதம் எதற்கு? ஒரு பெண்ணுடைய மானத்தை காப்பதற்கு உனக்கு முடியலைன்னா உனக்கெல்லாம் எதுக்கு அது? கிருஷ்ணர் சொல்லியே சாகடிக்கிறார். அம்புட சொல்றார் அர்ஜுனன். துரோணாச்சாரியார் குருனா என்ன? குருநாதர் அப்படிங்கிறவர் ஒரு மனிதனை உருவாக்கக்கூடியவர். ஆச்சாரியார் அப்படின்னா துரோணாச்சாரியார்னா வெறுமனே வாத்தியார் கிடையாது, பாடம் எடுக்கக்கூடிய வாத்தியார் கிடையாது. துரோணாச்சாரியார்னா அவரை வடிவமைத்து கொடுக்க வேண்டியது, ஒரு மனிதனை வடிவமைத்து கொடுக்கணும். என்னுடைய கேரக்டர் என்ன, என்னுடைய பண்புகள் என்ன, என்னுடைய குணாதிசயம் என்ன, நான் எப்படி வாழ வேண்டும் என்பதை எனக்கு புரிய வைத்து அப்படி வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு ஆச்சாரியாருக்கு உண்டு, ஆசானுக்கு கிடையாது. ஆச்சாரியாருக்கு மட்டும்தான் உண்டு. அப்படி இருந்தா தான் ஆச்சாரியார். பரமாச்சாரியார்னா அவர் நம்மளை எப்படி மாத்துறாரு, அதுதான் பரமாச்சாரியார். ஆசான் அப்படி கிடையாது, வாத்தியார்னு அப்படி கிடையாது. ஆனா நீ இப்ப நூத்தி அஞ்சு பேருக்கும் குருவாக இருந்தல்ல, உனக்கு நீதி தெரியுமில்ல, உனக்கு தர்மம் தெரியுமில்ல. துரியோதனன் தவறு செய்யும் போது உன்னுடைய சீடன், உன்னுடைய மாணவன் தவறு செய்தா ஏன் கண்டிக்கல, ஏன் அவனை திருத்தல, ஏன் அவனை முறைப்படுத்தல? அதை விட பெரியது, உன்னுடைய மகன் மீது பாசம் கொண்டு மகன் துரியோதனுக்கு ஆதரவாக இருக்கிறான் என்பதற்காக நீ துரியோதனன் ஆதரிச்ச. ஒரு பிராமணன் எந்த விதமான பற்றும் இல்லாமல் வாழ வேண்டும். ஆனால் நீ மகன் மேல் உள்ள பற்றினால் ஒரு அதர்மத்துக்கு பக்கபலமாக இருந்த. அதனால் அவர் அவரும் நிராயுதபாணியாக நிறுத்த வைத்து கொல்லப்படுகிறார். யாரு? துரோணாச்சாரியார். அடுத்தது கர்ணன். நான் சொன்னேன், ஐந்து பேரையும் வெல்லக்கூடிய ஆற்றல் படைத்த கர்ணன் அதே போல நிராயுதபாணியாக நின்று கொல்லப்படுறான். ஏன்? நண்பன் துரியோதனன் நண்பன். நட்புனா என்ன? தன்னுடைய நண்பன் தவறான வழியில போகும்போது அவனை தட்டி திருத்தி திரிபடுத்தி, நீ இப்படி போனேன்னு உனக்கு அழிவை கொடுக்குவாடா, நீ அந்த வழியில போகாத அப்படின்னு சொல்வதுதான் நட்பு. நீ நட்பா இருக்கிற, நீ நட்பன் செய்யக்கூடிய அதர்மத்துக்கு துணை போய் அவனுடைய அழிவுக்கு காரணமாயிட்டீன்னா நீ உன்னோட நட்பு எந்த அளவுல வரும்? ஆக உன்னுடைய நட்பு போலியானது. ஏன் உன்னுடைய ஆணவத்திற்கு, உன்னுடைய அகங்காரத்திற்கு அந்த நட்பை பயன்படுத்தி கொண்டாய்? நீ பெரிய திறமசாலி, தான தான வீரன் கர்ணன். எது கிடைச்சாலும் தானம் பண்ணுவான். எவ்வளவு தானம் பண்ணி என்ன பிரயோஜனம்? துரியோதனன் பண்ண அதர்மத்திற்கு, துச்சாதனன் பண்ண அயோக்கியத்தனத்திற்கு நீ துணை நின்ற. துணை நின்றது மட்டும் இல்ல, தூண்டி விட்டாய். அரக்கு மாலையில் எரிக்கும் போது உனக்கு தெரியும், அதை தடுக்கல. நீ பாஞ்சாலிக்கு நடந்த அநியாயத்தை நீ தடுக்கல. அவர்களை சேர வேண்டிய பங்கு கொடுக்க வேண்டும் என்று நீ வலியுறுத்தல. அது அதர்மம். அதனால் கர்ணனும் நிராயுதபாணியாக நிற்க வைத்து கொல்லப்பட்டான். இந்த நாலு பேரும் மூணு பேருமே அவர்களெல்லாம் நூறு சகோதரர்களும் பீமன் ஒருத்தனே கொன்னாங்க. யுத்தம் செய்து கொன்னான். நூறு பேரையும் கொன்னது பீமன்.
ஆக இந்த முன்னாடி இந்த நாலு பேர் வைக்கிறாங்க. விதுரன் இப்படி இருக்கலாமா? பீஷ்மாச்சாரியார் நம் குடும்பத்துல பெரியவன் எப்படி இருக்கலாம்? என்னை ஒரு ஆச்சாரியாக ஒருத்தன் ஏத்துக்கிட்டு இருக்கான், ஆசிரியராக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கான், நான் எப்படி இருக்கணும்? ஒரு நண்பன் எனக்கு இருக்கிறான், நண்பனாக நண்பனுக்கு நண்பனாக நான் எப்படி இருக்கணும்? இந்த நாளையும் நம்மளுடைய சனாதன ஹிந்து தர்மம் நம் முன்னாடி பார்வைக்கு வைக்குது. இதுதான் பாதை, எது சரி எடுத்துக்க, சுதந்திரம் கொடுக்குது. ஆக நம்ம கீழே இருந்து மேலேற வேண்டும்னா இது எல்லாம் பார்க்கணும். இப்படிப்பட்ட முன்னுதாரணங்களை காலம் காலமாக நம் முன்னோர்கள் உருவாக்கி வைத்துத்தான் நமக்கு இவ்வளவு கொடுத்துருக்காங்க. ஆக நம்மளுடைய தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போல இப்ப தர்மத்துல சொல்லும்போது அன்னையும் பிதாவும் முன்னறிதல்னு சொல்றோம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா அப்பா பேரை கேட்கிறதா சிறந்தது அப்படின்னு சொல்றோம். ஆக ராமன் தந்தையினுடைய பேரை கேட்டு வனவாசம் போனான். நம்ம கொண்டாடுறோம், தந்தையினுடைய பெயரை கேட்டதனால ராமனை கொண்டாடுறோம். ஆனா புராணங்கள்ல பிரகலாதன் ரண்யகசிபு சொல்லக்கூடியதை அப்பா சொல்றதை கேட்கல, அதனால பிரகலாதனை கொண்டாடப்படுறோம். ஆக இரண்டும் இரண்டு பாத்திரம், இரண்டு திசைகளை வைக்கிறாங்க முன்னாடி. ஆக எது தர்மம், அதை நாம ஏற்றுக்கொள்ளணும். ஆக இந்த தர்மங்கள் எல்லாம் ராமாயணம், மகாபாரதம், நம்முடைய இலக்கியங்கள் அப்படி நமக்கு முன்னாடி வச்சு இதுதான் பார்வை, தர்மத்தினுடைய பார்வை, இது தர்மம் இப்படித்தான் பார்க்குது, உனக்கு இதுதான் பாதை, நீ அந்த வழியில போகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தர்மம் காட்டுது. அது எங்கிருந்து மேலே வரும், அந்த தர்மத்தை எங்க கொண்டு போய் செலுத்தணும்? முன்னோர்கள் மூன்று விதமான நிறுவனங்களை உருவ-, உருவாக்கினார்கள். மூன்று நிறுவனங்கள். ஒன்று குடும்பம், இரண்டு கல்வி ஸ்தாபனம், மூன்று ஆன்மீக மையங்கள், ஆன்மீக ஸ்தாபனங்கள். இந்த தர்மம் என்பது என்ன என்பது நமக்கு புரிய வைப்பதற்காக இந்த மூன்றும் உருவாக்கப்பட்டது. மேலை நாடுகள் இந்த மாதிரி குடும்ப அமைப்பு கிடையாது. நம்ம பாரத நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்து குடும்ப அமைப்பு மாதிரி மேலை நாடுகளில் குடும்ப அமைப்பு கிடையாது. அங்க குடும்பம் என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்தால் குடும்பம். ஏதோ ஒரு காரணத்துல ரெண்டு பேரும் பிரிஞ்சு அந்த குடும்பம் அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா பாரத நாட்டுல நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம குடும்பம் இருக்கு. இந்து தர்மத்துல நம்ம இங்க பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குடும்பம் இருக்கு. நம்ம காலத்துக்கு பிறகும் நம்மளுடைய குடும்பம் இருக்கும், அழிவற்றது. எப்படி சனாதன தர்மம் இந்து அழிவற்றதோ அதே போல நம்மளுடைய இந்து குடும்பம் அழிவற்றது. ஆக அந்த குடும்பத்தின் மூலமாக நம்மளுடைய சனாதன இந்து தர்மத்தை அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்து உருவாக்க வேண்டிய பொறுப்பு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு. ஆக குடும்பத்தின் மூலமாக நம்மளுடைய சனாதன இந்து தர்மம் மேலே ஏங்கி வரணும். அதை முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க.
அந்த குடும்பம்ங்கிறது கணவன், மனைவி, தாய், தந்தை, குழந்தைகள் இதோடு மட்டும் இல்லை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விரிவடையுது. குடும்பம் அதோட முடியல. நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய ரத்த சம்பந்தம், அதோட நம்மளுடைய குடும்பம்ங்கிறது நிக்கல. நம்ம வீட்டு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எதையெல்லாம் செய்யறாங்க, யாரெல்லாம் உதவியாக இருக்காங்க, அவர்களெல்லாம் ஒரு குடும்பமாக பார்க்கக்கூடிய பண்பு நம்ம தர்மத்துல இருந்தது, முன்னோடி இருந்தது. நம்ம வீட்டுக்கு வேலை வீட்டுக்கு வேலை செய்யறாங்க, அவங்களை என்னன்னு கூப்பிடுறோம்? வேலைக்காரம்மான்னு கூப்பிடுறோம், சலவக்காரம்மான்னு சொல்றோம். அப்படி உறவு வைத்து அழைக்கக்கூடிய தன்மை, பழக்கம் நம்மளுடைய தர்மத்தில் இருக்கு, நம்முடைய வாழ்க்கை முறையில இருக்கு. ஊரையே ஒரு குடும்பமாக பார்க்கக்கூடிய தன்மை நம்மகிட்ட இருக்கு. ஒரு ஒரு தனி மனிதன், தனி மனிதன் தன்னுடைய குடும்பம், அதை தாண்டி வெளியே வருகின்ற பொழுது அந்த கிராமமே ஒரு குடும்பமாக மாறுகிறது, அந்த தேசமே ஒரு குடும்பமாக மாறுகிறது, உலகமே ஒரு குடும்பமாக மாறி வசுதைவ குடும்பகம் என்று இன்னைக்கு பிரதமர் போய் ஐநா சபையில பேசினாரே, வசுதைவ குடும்பம். அப்படி பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை, அந்த பார்வை சனாதன ஹிந்து தர்மம் கொடுக்குது. உலகத்தையே ஒரு முழு வடிவமாக, ஒரு குடும்பமாக பார்க்கணும். நம்ம வீட்டில் வ-, வ-, வளரக்கூடிய விலங்குகளை நம்ம குடும்பமாக பார்க்கிறோம். விலங்குகளுக்கு உணவறை கொடுக்குறோம், அதை பராமரிக்கிறோம், அதன் மேல் அன்பு பாராட்டுறோம், அதையும் நம்மளுடைய குடும்பத்தில் ஒரு அங்கமாக சேர்க்கிறோம். ஆக நம்மளுடைய தர்மம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில குடும்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். குடும்பத்தில் இந்த தர்மத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும். இரண்டாவது கல்வி ஸ்தாபனங்கள். இன்னைக்கு கல்வி எப்படி இருக்கு? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் ஒருத்தர் பேசுறான். நான் பாரத நாட்டினுடைய குறுக்குக்கும் நெடுக்குக்கும் கிழக்குக்கும் மேற்குக்கும் தெற்குக்கும் வடக்குக்கும் நடந்து பார்த்து விட்டேன், பயணம் செய்து பார்த்து விட்டேன். அந்த ஊ நாட்டில் ஒரு திருடனை பார்க்க முடியவில்லை, ஒரு பிச்சைக்காரனை பார்க்க முடியவில்லை. அவருடைய வாழ்க்கை முறை என்றது உயர்ந்ததாக இருக்கிறது, அவருடைய கலாச்சாரம் உயர்ந்ததாக இருக்கிறது, அவன் பண்பாடு உயர்ந்ததாக இருக்கிறது, பாரம்பரியம் உயர்ந்ததாக இருக்கிறது, அவர்களுக்கு பிடிப்பு அதன் மேல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை நாம் தொடர்ந்து ஆள வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தின் மீது இருக்கக்கூடிய பிடிப்பை தகர்க்க வேண்டும், அதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பேசுகிறார். அப்படி பேசுனது யார் தெரியுங்களா? லார்டு மெக்காலே. அதற்காக திட்டத்தை தயாரிக்கிறான். அவன் கொண்டு வந்துதான் இன்னைக்கு நாம படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கல்வி திட்டம், மெக்காலே கல்வி திட்டம். ஆங்கிலேயன் நம்மளுடைய பாரம்பரிய பெருமைகளை சிதைக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கல்வி திட்டத்தை நம்ம மேல கொண்டு வந்து திணிச்சான். ஆனா இன்னைக்கும் நம்ம சுதந்திரத்துக்கு பிறகும் அந்த கல்வி திட்டம் போயிட்டு இருக்கு. புதிய கல்விக் கொள்கை வந்து அதை எதிர்ப்போம். அந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? நம்மளுடைய பாரம்பரிய பெருமைகளை தெரிஞ்சுக்கணும், நம்ம நாட்டினுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த தலைவர் பேசும்போது சொன்னார, அந்நிய ஆக்கிரமித்த அந்நியர்களை பற்றி படிக்கிறோம், நம்ம நாட்டினுடைய வரலாறு தெரியுமா? நம்ம பூலித்தேவனை பத்தி தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரிஞ்சு வரலாறுல தெரியுமா? வேலு நாச்சியாரை பத்தி தெரியுமா? வெண்ணி காலாடி ஒண்டி வீரனை பத்தி வரலாறுல இருக்கா? பாடப்புத்தகத்தில் இருக்கா? எதுவும் இல்லையே.
பூலித்தேவன் மூணு முறை ஆங்கிலேய படையை அடித்து விரட்டியிருக்கான். மூணு நான்காவது முறை காட்டி கொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டான். அந்த வீரம் நமக்கு தெரிய வேண்டாமா? பூலித்தேவன் எப்படி இருந்தான்? வேலி பூலித்தேவனுடைய த-, தளபதிகளாக இருந்த வெண்ணிக்காலாடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், ஒண்டி வீரன் அருந்ததி சமுதாயம். அன்னைக்கு பூலித்தேவன் என்கின்ற அரசனுக்கு இரண்டு தளபதிகள் யாரு? தேவேந்திர குலத்தைச் சேர்ந்தவரும் அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்தவரும் ரெண்டு தளபதி. வெண்ணிக்காலாடி வயிறு கிழிக்கப்பட்ட போது து-, அறுபது த-, துண்டை எடுத்து வைத்து குடல் உள்ள போட்டு இழுத்து கட்டிக்கிட்டு போராடி ஜெயித்து பூலித்தேவன் மடியில போய் விழுந்து சாகிறான். ஒண்டி வீரன் கை வெட்டப்பட்டது பிறகும் போய் சென்று த-, பட்டத்துக்குறை மீட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு மடியில் விழுந்து சாகிறான். இன்னைக்கு பூலித்தேவனுடைய வம்சத்துல வர்றவங்க ஒண்டி வீரனை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த வரலாறு நமக்கு தெரிய வேண்டாம். கல்வியில் அது இருக்கா? வேலு நாச்சியாரை பத்தி நமக்கு என்ன தெரியும்? ஒரு ப-, பத்து வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி காரைக்குடியில ஒரு சங்கத்தினுடைய முகாம். அதுல ரவிக்குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ டென்த்துக்கும் ப்ளஸ் டூவுக்கும் ஒரு வே-, சிறப்பு வகுப்புகள் நடந்துகிட்டு இருந்தது. மாணவர்களை பார்த்தோன்னே நம்ம ஆளு, நம்ம அதிகாரி கேட்டார், அவர்களோட பேசணும். உடனே கரஸ்பாண்டன்ட் நம்மளுக்கு தெரிஞ்சவர் சொன்ன உடனே அல்ல ஒரு ஐநூறு அறுநூறு மாணவர் மாணவியர் இருப்பாங்க. கூப்பிட்டாங்க, பேசுறார். முதல்ல கேட்டார், சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தினுடைய சிறப்பு என்ன கேள்வி. செட்டிநாட்டு உணவு நாடு முழுக்க பிரபலம். மாணவர்கள் சொன்னது, செட்டி நாட்டுக்காரங்க தமிழ்நாடு முழுக்க வட்டி கடை நடத்துறாங்க. இதுதாங்க சொன்னாங்க. உடனே நம்ம ரவிக்குமார்ஜி கேட்டார், அட பாவிகளா, எப்படிப்பட்ட மாவட்டம் தெரியுமா, எப்படிப்பட்ட மண் தெரியுமா? முத்து வடுகநாத தேவரை ஆங்கிலேயன் வஞ்சகமாக கொன்று விட்டார். சிவகங்கை கோட்டையை கைப்பற்றி விட்டான் ஆங்கிலேயன். வெளியேறிய வேலுநாச்சி மீண்டும் இந்த கோட்டைக்குள் நுழையும் பொழுது ராணியாகத்தான் நுழைவேன் என்று வெளியேறி ஏழு ஆண்டுகள் படை திரட்டி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து ஏழு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு பெண்கள் படையை கொண்டு சிவகங்கை கோட்டை உள்ளே நுழைந்து சிவகங்கை கோட்டையை மீட்டெடுத்து ஆங்கிலேயர்களை தோற்கடித்து பனிரெண்டு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தது இப்பாரத நாட்டுடைய வரலாற்றிலே வேலுநாச்சியார் மட்டும்தான். எத்தனை பேருக்கு தெரியும்? கல்வி திட்டத்தில் அது இருக்கா? இந்த பெண்ணுக்கு வேலுநாச்சியாரை பத்தி படிச்சா நான் வேலுநாச்சியார் ஆகணும்னு ஒரு வேகம் வரும்ல, இல்லைன்னா நயன்தாராவா ஆகணும். குயிலி ஒற்றர்படை தலைவி வேலுநாச்சியாருக்கு தன் உடம்பு முழுக்க நெய்யை பூசிக்கிட்டு மேல இருந்து அந்த ஆயுத தளவாடங்கள் மேல நெருப்பை கொளுத்தி கொடுத்து அத்தனை எரிச்சு சாம்பலாக்குறார் குயிலி. அருந்ததி சமுதாயம் இந்த தேசத்தினுடைய தர்மத்திற்காக. தெரியுமா நம்ம வரலாறுல? தெரியாத. தீரன் சின்னமலை பத்தி முழுசா தெரியுமா? எல்லா ஜாதி தலைவரா தான் தெரியும். தீரன் சின்னமலை இந்த ஜாதியினுடைய தலைவர், அவ்வளவுதான். இல்ல, இந்த தேசத்திற்காக போராடியவர், தூக்கு மேடை ஏறியவர்.
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் பாரத நாட்டில் முதல் சுதந்திர போர், சிப்பாய் கழகம்னு சொன்னாங்க இல்லையா, அதனுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா நாடு முழுக்க நம்ம கொண்டாடுறோம் சங்கத்தில். மயிலாடுதுறையில் ஒரு கல்லூரியில் நம்மளுடைய சங்கத்தினுடைய முக்கியமான அதிகாரி போய் பேசி, இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டு ஆங்கிலேயனால் தூக்கிலேற்றப்பட்ட பத்து பேர் பேர் தெரியுமா மாணவர்கள்கிட்ட கேட்கிறாரு. ஆ தெரியும், வீரபாண்டிய கட்டபொம்மன், ரைட். அடுத்தது பகத்சிங், அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது, இந்த ரெண்டு பேரை தாண்டி தெரியாது. மருது சகோதரர் தூக்கிலிடப்பட்டாங்க. வே-, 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 இது கோபால் நாயக்கர் தூக்கிலிடப்பட்டார் தமிழ்நாட்டில். எத்தனை பேர் தூ-, தமிழ்நாட்டில் தூக்கிலிடப்பட்டவங்க எத்தனை? ஐநூத்தி பதினாலு பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறான் திருப்பத்தூர்ல. வே-, மருது சகோதரர் தூக்கிலிடப்பட்டாங்கன்னு திரு-, திருப்பத்தூருக்கு மக்கள் திரண்டு வர்றாங்க. வர வர சொல்றோம், ஐநூத்தி பதினாலு பேருங்க திருப்பத்தூர்ல சுட்டுக் கொல்லப்பட்டவங்க. ஆறு மாசம் புணங்களை கூட தொட விடல. இந்த வரலாறு நம்ம குழந்தைகளுக்கு தெரிய வேணுமா? மகா அலெக்சாண்டர், கிரேட் நெப்போலியன், அதை படிக்கிறோம். நம்ம வீரர்களுடைய வேகம் எல்லாம் தெரியலையே. கல்வியில இருக்கா? இல்ல. இதுதான் நம்ம கல்வியில கொண்டு வர வேண்டிய மாற்றம். அங்க இருந்ததுன்னா இந்த தர்மத்தை பற்றி புரியும், தர்மத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும், நம்மளுடைய அரசர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு புரியும். கல்வியில செய்யணும்ல. மருது சகோதரர்களுடைய வாழ்க்கையில ஒரு உதாரணம் சொல்றேன். காளையார் கோயில் தேர் செய்யறாங்க. அது அச்சு மரம் வேணும். அச்சு மரத்துக்கு மருத மரம் தான் பொருத்தமானது, நல்லா நீளமா இருக்கும். ஆக மருத மரத்தை தேடணும். எங்க போய் தேடணும்னா பரமக்குடிக்கு பக்கத்துல ஒரு வைகை ஆற்றங்கரையில் ஒரு பெரிய நெடு உயர்ந்த மருத மரம் நிக்குது. உடனே மருது சகோதரர் போய் வெட்டிட்டு வந்துருன்ட்டாங்க. அந்த மருத மரம் இருக்கிற இடத்துல ஒரு சிவன் கோவில். வெட்ட வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய கோவில் குருக்கள் வெட்டக்கூடாதுன்னு போய் நின்னுட்டார். இல்ல, மருத ப-, மருத அரசர் சொல்லியிருக்காரு, யாரு சொன்னாலும் வெட்டக்கூடாது போய் அப்படின்னு. உடனே வந்தோடனே மருது சகோதரர் கோபம் வருது. அதுல சின்ன மருதுக்கு ரொம்ப கோபம் வருது. ஏன்னா நம்ம சொல்லிவிட்டு மரத்தை வெட்டக்கூடாது, போய் பார்க்கலாம் வான்னு. இவங்க வர்றாங்கன்னு அந்த குருக்கள் வந்து வை மதுரைக்கு ஓடிட்டார். மதுரைக்கு போயிட்டார். உடனே இவங்க போயிட்டார்ல, வெட்டணும்ல, வெட்டல. ஒரு அடைக்கல ஓலை கொடுத்து அனுப்புறாங்க. நீ வா, ஒன்றும் செய்ய மாட்டே, நீ வா இங்கே அப்படின்னு சொன்னோடனே வராரு. வந்தோடனே ஏன் வெட்டக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த வைகை நதி பாருங்க எவ்வளோ அகலம் இருக்கிறது. மக்கள் அந்த புறத்துலேருந்து இந்த பக்கம் வரும்பொழுது வெயில் நேரத்தில் நடந்து ப-, தவியா தவிச்சு வருவாங்க. வந்த உடனே நிற்கிறதுக்கு நிழல் தரக்கூடிய ஒரே மரம் இந்த மரம் தான் இங்கே இருக்கு. இந்த மரத்தை பற்றி இருந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க யோசனை பண்ணுங்க. இரண்டாவது வரம், உங்களுடைய பெயரால் இந்த மரம் விளங்குகிறது, வெட்டக்கூடாதுன்னாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதியை சொன்னா என்ன சொல்லுவாங்க? யோசனை பண்ணி பாருங்க. மருது சகோதரர் திரும்பி போயிட்டாங்க. இதுதாங்க தர்மம். இந்த தர்மத்தை கல்வியில் இருக்கா?
ஆன்மீகம், ஆன்மீகத்தில் அந்த தர்மத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நம்ம சமுதாயத்தில் இன்னைக்கு இருக்கா? மடங்கள் இருக்கு, ஆதனிங்க ஆதீனங்கள் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்களுடைய பார்வையில் அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும்ல, இந்த தர்மத்தை பத்தின ஒரு வேகம் உண்டாக்கணும்ல, தர்மத்துக்கு ஆபத்து வரும்போது களத்துல வந்து நிக்க தயாரா இருக்கணும்ல. கந்தர் சஷ்டிக்கு அவங்க போட்டு விரதம் இருப்போம் ஆறு நாள். பழனிக்கு போவோம், திருச்செந்தூர் போவோம் கந்தர் சஷ்டிக்கு. கந்தர் சஷ்டி ஒருத்தன் கேவலமா பேசினா ரோட்டுக்கு வர தயாரா இல்லை சமுதாயம். ஏன்? ஆதீனகர்த்தர்கள், ஆன்மீக சமயங்கள், ஆன்மீக மடங்கள் அந்த உணர்ச்சியை கொடுக்கல. சிவபெருமானை பத்தி ஒருத்தன் தவறா பேசுறான், கேட்கணும் இல்ல. சிவபெருமானை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த சிவபெருமான் மேல பக்தி உள்ளவங்க சிவபெருமான் நடராஜரை பத்தி அசிங்கப்படுத்துகின்ற பொழுது கேட்கணும் இல்ல. ஆக தர்மத்தை காப்பதற்கு, தர்மத்தை வளர்ப்பதற்கு பதிலாக அது ஒரு பொழுதுபோக்கு அமைப்பாக இருக்கு. ஆக குடும்பம், கல்வி ஸ்தாபனங்கள், ஆன்மீக ஸ்தாபனங்கள், இந்த மூன்றும் இந்த தர்மத்தை மேல் நோக்கி கொண்டு செல்லணும்னா நம்ம இந்து சமுதாயம் விழிப்படைய வேண்டும். இந்த தர்மத்தை கொண்டு போகணும். தர்மம் இதற்காக வாழ்க்கையை நமக்கு காட்டியிருக்கு. தர்மத்தினுடைய பாதை இதுதான், நாம் இப்படித்தான் வாழ்ந்தாகணும். இன்னைக்கு வாழணும். நம்ம கதிரவன்ஜி ஒரு உதாரணம் சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ போன வாரமாக பத்து நாளைக்கு முன்னாடி அந்தியூர் சந்தை முடிஞ்சுது, கேள்விப்பட்டிருப்போம். அந்தியூர் சந்தை, அதில் கால்நடைகள், குறிப்பாக குதிரைகள் நல்லா விற்பனையாகும். அந்த உதாரணத்தை இன்றைக்கும் நான் மறக்கவே முடியாது. ஒரு குதிரை நிற்குது, ஒரு கிராமத்துலேருந்து ஒரு போகிறார், உருமாலை கட்டிட்டு அழுக்கு போயிட்டு ஒரு வாரம் சுற்றினா அழுக்க தான் ஆகும். போகிறாரு, உருமாலை கட்டிட்டு போய் குதிரை என்ன விலைங்கிறாரு. இந்த ஆளை பார்த்து இவர் எங்கே குதிரை வாங்க போகிறாரா அப்படின்னு அந்த ஆள் நக்கலா, நீ எங்கே வாங்க போகிற திரும்பி போங்கிறாரா. இல்லை இல்லை சொல்லு விலையை சொல்லுன்னு, ஆ பத்தாயிரம் ரூபா அப்படின்னு கிண்டலாக சொல்கிறாரா. இவர் அந்த உருமாலையை ஒத்து ஆயிரம் ரூபா கட்டு ரெண்டு கட்டு உள்ளே இருக்கா. அந்த மலை மேலே இருந்து வந்த மலை ம மலைவாழ் மக்கள், அந்த மனிதன் அப்படியே அதிர்ந்துட்டான். ஐயா சாமி என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்ததை பார்த்து நீங்கள் எங்கே குதிரை வாங்க போகிறேன்னு நினச்சிங்க, பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு குதிரையை பிடிச்சிட்டு போங்கன்னு. நம்மளும் என்ன பண்ணுவோம், பத்தாயிரம் ரூபா தானே வச்சுக்கிட்டு கொடுத்துட்டு வந்திருப்போம். ஐயா விடையா, ஏதோ கிண்டலாக சொல்லிட்டா விடு. ரெண்டு லட்சத்தில் கையில் திணிச்சு விட்டு குதிரையை பிடிச்சிட்டு வந்திருக்காரு. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கா, பத்தாயிரத்தை மட்டும் எடுத்துட்டு இன்னொருத்தங்கிட்ட கொடுத்து இதை கொண்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு வான்னு இருக்காரு. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ள நடந்த சம்பவங்க. அந்த தர்மம் இருக்குல்ல, அப்ப இந்த தர்மத்தை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. இந்த தர்மத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னைக்கு க கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ மாணவிக்கு நடந்திருக்கக்கூடிய கொடுமையை நம்ம படிக்கிறோம், பத்திரிகைகள்ல வருது. பெண்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய நடந்திருக்கு. அப்ப பெண்களை பற்றி சமுதாயத்தினுடைய பார்வை எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கணும், நம்ம சமுதாயம் எப்படி பெண்களை உயர்த்தி பார்த்தது. ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பாலிமர் ஜீ தமிழ் தொலைக்காட்சி பொங்கல் அன்னைக்கு காலையில பட்டிமன்றம்.
என்ன தலைப்பு? நம்மளுடைய கலாச்சாரத்தில் வீழ்ந்து கொண்டிருக்கிறோமோ உயர்ந்து கொண்டிருக்கிறோமோ ரெண்டு. பர்வீன் சுல்தானான்னு ஒரு பேராசிரியர் நீங்கள் கேள்விப்பட்டு இல்லை பார்த்துருப்பீங்க. அவங்க வீழ்ந்து கொண்டிருக்கிங்கிற தலைப்பை பேசுகிறாங்க. அவங்க பேசுகின்ற பொழுது நிறைய பேசுனாங்க, பத்து நிமிஷத்துக்கு மேலே. அதில் நடுவில் ஒரே ஒரு கருத்து சொல்கிறாங்க. என்ன? வட மாவட்டங்களில் திரௌபதி அம்மனுக்கு கோவில் உண்டு. குறிப்பாக வன்னியர் சமுதாயம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் திரௌபதி அம்மனுக்கு கோவில் உண்டு. ஏன்? திரௌபதி அம்மன் அவங்களுடைய குலதெய்வம். அந்த அக்னி சட்டி அக்னியிலிருந்து பிறந்து வந்தவர்கள் திருஷ்டத்யும்னனும் திரௌபதியும் அக்னியிலிருந்து பிறந்து வந்ததுனால அக்னி அவர்கள் சின்னமாக வச்சிருக்கிறனால வன்னியர்களுக்கு குலதெய்வம். அதனால வன்னியர்கள் வாழக்கூடியது திரௌபதி அம்மன் கோவில் இருக்கும். வருடா வருடம் திருவிழா நடக்கும். எவ்வளவு நாள் திருவிழா? பதினெட்டு நாள் திருவிழா. பதினெட்டு நாள் திருவிழாவும் பாரத கூத்து நடக்கும். பாரத கூத்து இன்னைக்கு மக்கள் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா கூத்து எப்படிங்கிறது காட்டுவாங்க. சுத்தி மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க, நடுவில் ஒரு மந்தை இருக்கும், மந்தைக்கு நடுவில் அவங்க கூத்து நடத்துவாங்க. பாரதத்தில் ஆரம்பத்தில் இருந்து துவங்கி ராமர் தருமர் பட்டாபிஷேகம் வரைக்கும் வருவாங்க. அதில் ஏழாவது நாள் அல்லது எட்டாவது நாள் துச்சாதனன் பாஞ்சாலினுடைய புடவையை உருவக்கூடிய காட்சி அது நடிக்கணும். நைட் எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் கூத்து ஆரம்பிக்கும். ஆறு மணி சுமாருக்கு அந்த துச்சாதனா நடிக்கக்கூடிய நடிகன் அந்த கூத்தாடி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி அக்னி வளர்த்துவானா. அக்னி வளர்த்து அப்படி தணலா இருக்கின்ற பொழுது அதை எடுத்து ஒரு துணியில கட்டி இடுப்புல கட்டிக்குவானா. கட்டிக்கிட்டு அம்பாள் கிட்ட வேண்டுவானா, அம்பா என்னுடைய வயிற்று பிழைப்புக்காக நடிப்புக்காக இன்று ஒரு பெண்ணினுடைய புடவையை பிடித்து இழுக்கக்கூடிய வகையில நான் நடிக்கிறேன், இதை பாவம் என்று நினைத்து என்னை தண்டித்து விடாதே என்று ஒரு கூத்தாடி தெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு தான் வந்து அந்த நடிப்பான். சாதாரண ஒரு கூத்தாடிக்கு இருக்கக்கூடிய உணர்வு இன்றைக்கும் பெண்ணின் மேல் கை வைப்பது என்பது அவ எவ்வளவு பாவகாரியம் என்பது நம்மளுடைய தர்மத்தில் இருக்கிறது. ரெண்டாவது முறை மறு ஒளிபரப்பு பண்ணான் அதே தொலைக்காட்சி கரெக்டாக அந்த இடத்த மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்ப தொலைக்காட்சிகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. மறு ஒளிபரப்பு அந்த பகுதி மட்டும் இல்லைங்க, பர்வீன் சுல்தானா பகுதி. அப்ப பெண்களுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, எவ்வளவு ஒரு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு புனிதமாக கருதப்பட்டார்கள் என்பது இன்றைய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் இன்னைக்கு கல்கத்தாவில் நடந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குமா நம்ம நாட்டில்? சிறு குழந்தை முதற்கொண்டு எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆக பெண்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம தர்மத்தை சரியான முறையில் கற்றுக் கொடுக்க வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு. அதான் தர்மம் காட்டக்கூடிய பாதை. ஆக இப்படி இன்னைக்கு தர்மத்தினுடைய பாதை என்பது நமக்கு வழிகாட்டக்கூடியதாக, பார்வை என்பது நமக்கு புரிய வைப்பதாக இருக்கிறது. அதற்காக முன்னுதாரணங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் மூலமாக நம்மளுக்கு பல பாத்திர படைப்புகளை முன்வைத்து இதுதான் பாதைப்பா, நீ எது வேணாலும் எடுத்துக்க என்று சொல்லி நம்ம எடுத்துக்கணும். அதை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை செப்பனிட்டபடி நாம் நடந்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய தர்மம் பாதுகாக்கப்படும். தர்மம் பாதுகாக்கப்பட்டால் பாரதம் பாதுகாக்கப்படும். தர்மமும் பாரதமும் பாதுகாக்கப்பட்டால் உலகத்திற்கே அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக பாரதம் வல்லரசாக நிற்கும். உலக நாடுகள் வல்லரசாக அமைதியாக இருக்கும்.
உலகத்தில் அமைதி இருக்கணும்னு சொன்னா பாரதம் வலிமையாக இருக்கணும். பாரதம் வலிமையாக இருக்கணும்னா ஹிந்து தர்மம் வலிமையாக இருக்கணும். ஹிந்து தர்மம் வலிமையாக இருக்கணும்னா இந்து சமுதாயம் விழிப்போடு இருக்கணும். அதற்கு உருவாக்கணும். அது நம்மளுடைய கடமை, அதை செய்யணும். அதுதான் நம்மளுடைய தர்மம். நமக்கு காட்டுகின்ற தர்மம் பார்க்கின்ற பார்வை, நமக்கு காட்டுகின்ற பாதை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.